முப்பாத்தா முப்பாத்தா, இடி சோறாச்சா? பசிக்குதே.
ஏனுங்க மாமா, என்னைக்காவது ஒரு நாள் ஆசையா முப்பாத்தா செல்லம் டார்லிங்னு கூப்பிட்டுருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு இந்த வாயிலிருந்து வருமா? நல்ல வார்த்தையே வராதா?
ஏண்டி சோறுங்கிறது கெட்ட வார்த்தை ஆயிடுச்சா?
ஏனுங்க மாமா, என்னைக்காவது என்ன உட்கார வச்சு உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, நீ என்ன சாப்பிடுவ, உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் எனக்கு டீயை கொடு, எனக்கு சாப்பாடு போடு, எங்க அம்மா சாப்பிட்டாங்களா, எங்க அம்மாக்கு ஃபேனை போட்டியா, துண்டு எடுத்துட்டு வரையா, இப்படியே உங்களுக்கு வேணுங்கிறதே கேட்டுட்டு இருக்கீங்களே. நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா இல்ல கொத்தடிமையா?
ஏண்டி ஒரு புருஷன் பொண்டாடிட்ட சோறு கேட்கறது தப்பாடி? ஆனா இந்த பொம்பளைங்க இந்த காலத்துல ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்கடி.
என்ன கேட்டாங்க? எல்லா பொம்பளைங்களுக்கும் இப்பதான் அறிவு வந்திருக்குது, அதனாலதான் எல்லாத்துக்கும் கேள்வி கேக்குறாங்க. அது உங்களால பொறுத்துக்க முடியல.
ம் போன ஜெனரேஷன்ல பண்ண ஆம்பளைங்களை எல்லாம் விட்டுட்டீங்கடி. இந்த ஜெனரேஷன்ல பிறந்த ஆம்பளைங்க எல்லாம் ரொம்ப நல்லவனுங்கடி. ஆனா அவனுங்க நீங்க வச்சு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. என்ன கொடுமடி இதெல்லாம்.
சரி, அதெல்லாம் விடுங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. என்கிட்ட என்னைக்காவது ஆசையா உட்காந்து பேசிருக்கீங்களா? சொல்லுங்க.
ம் உங்ககிட்ட உட்காந்து ரெண்டு நிமிஷம் பேசணும்னா அதுல ஒன்றரை நிமிஷம் நீ மட்டும்தான் பேசுவ. அரை நிமிஷம் நான் பதில் சொல்லலாம்னு நான் வாயை திறப்பேன். அதையே ஆஃப் பண்ணி அந்த அரை நிமிஷத்தையும் நீயே பேசுவ. இப்படி நீயே பேசுறதுக்கு நான் எதுக்கு முப்பாத்தா உன் கூட உட்காந்துட்டு இருக்கணும்? அதனாலதான் உங்ககிட்ட நான் எதையும் பேசுறதே இல்லை. ஒரு மனுஷனுக்கு முகத்துல வாய் இருக்கலாம், உனக்கு உடம்பு பூராவுமே இருக்கு. என்னைக்கு பேச்ச கம்மி பண்றியோ அன்னைக்கு தாண்டி மத்தவன் பேசுறது உன் காதுல விழுகும். சோத்த ரெடி பண்ணு, மனுஷனுக்கு பாசிக்குது.